வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு சனிக்கிழமை. இன்னைக்கு என்ன நடந்திருக்கும் அப்படின்னு தான் உங்களுக்கு தெரியுமே. சனிக்கிழமை சனியன் அப்படின்ட்டு ஹேஷ்டேக் போட்டு ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த சனிக்கிழமை நாயகன் வந்து இன்னைக்கு நாமக்கல்லுக்கும் கரூருக்கும் பிரச்சாரத்துக்கு வந்து வந்திருக்கார். இந்த பிரச்சாரத்துக்கு முன்பு நடக்கிற கலைபுரங்கள் எப்போதும் போல் அந்த கேலி கூத்துக்கள்லாம் வந்து அரங்கேறிக்கிட்டு தான் இருக்குது. நீங்கள் தொலைக்காட்சியில் இப்போ அதை நேரலையாக போட்டுக்கிட்டு இருக்காங்க. அது என்னமோ தெரியல, எந்த அரசியல் கட்சி தலைவருக்கும் இல்லாத ஒரு முக்கியத்துவத்தை விஜய்க்கு செய்தி சேனல்கள் தொடர்ச்சியாக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவருடைய பரப்புரையை வந்து அவர் வீட்டு கதவு திறக்கிறதுலேருந்து அவர் போய் சேர்ற வரைக்கும், அதுக்கப்புறமா முடிக்கிற வரைக்கும் தொடர்ச்சியாக வந்து அவங்க நேரலை ஒளிபரப்பு வந்து செய்கிறாங்க. நம்ம தமிழ்நாட்டில் எத்தனையோ தலைவர்கள் வந்து தொடர்ச்சியாக இந்த மாதிரி பரப்புரையில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. குறிப்பாக வந்து எதிர்க்கட்சி தலைவரான திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தொடர்ச்சியாக வந்து நூற்றம்பது நூற்றறுபது தொகுதிக்கு மேலே வந்து அவர் சுற்றுப்பயணம் போயிட்டார், பிரச்சாரம் பண்ணுறாரு. அதையெல்லாம் வந்து எந்த சேனலுமே ஒரு நேரலை நிகழ்வாக ஒரு பத்து நிமிஷம் கூட காட்டுறதில்ல. செய்தியில் அவர் பேசுனது என்னங்கிறத அதனுடைய சாராம்ச அதை மட்டும் சொல்லிட்டு கடந்து போயிடுறாங்க. ஆனால் அதே போல தான் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் போகிறாரு, இன்னும் பல தலைவர்கள் வந்து பிரச்சாரத்துக்கு போகிறாங்க. ஆனால் எந்த தலைவருடைய பிரச்சாரத்தையும் வந்து அவங்க இப்படி காட்ட மாட்டாங்கிறாங்க. இந்த சனிக்கிழமை சனியனுக்கு மட்டுமே இவ்வளவு முக்கியத்துவத்தை வந்து அவங்க தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நான் வந்து இந்த சேனல் அந்த சேனல் சொல்ல, பொதுவாகவே செய்தி சேனல்கள் பெரும்பாலும் விஜயை வந்து முன்னிலைப்படுத்துறதுல ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. அதன் காரணம் என்ன அப்படிங்கிறத நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். பல குற்றச்சாட்டுகள் இருக்குது. அதில் விஜய் வந்து எப்படியெல்லாம் இங்கே அந்த மீடியா மாஃபியா வந்து தனக்குன்னு ஒரு கும்பலை வந்து உருவாக்கி வச்சிருக்காரு, அவங்க எந்த அளவுக்கு இதுக்கு இம்பார்ட்டன்ஸ் தராங்க. அது குறிப்பாக செய்தி சேனல்களில் வந்து இது லைவாக காட்டும் போது அதுக்கு லைவாக கருத்து சொல்கிற அந்த செய்தியாளர்கள், பத்திரிகையாளர்ன்ற பேரில் வராங்களா, அவங்கெல்லாம் வந்து பக்காவாக விஜய்க்காகவே ஸ்கிரிப்ட் எழுதுகிற நபர்களாக அவங்க பார்த்து பார்த்து உட்கார வைக்கிறது கவனிக்க முடியுது. இது இந்த விஜய்க்கு வந்து கூடுகிற கூட்டம், நான் பலமுறை அதை சொல்லிட்டேன், இது கூட்டப்படுகிற கூட்டம் பெரிய தன்னார்வத்தில் வந்து இவங்கெல்லாம் வந்து குவிஞ்சிரல அப்படின்னு நான் பலமுறை சொல்லிட்டேன். சில ஆயிரம் பேர் ஒன்றா சேர்ந்தாலே அது பெரிய பெரிய கூட்டமாக தெரியும். இந்த விஜய்க்கு கூடுகிற கூட்டமெல்லாம் அப்படித்தான். இதை இந்த கூட்டத்தை வச்சு ஒவ்வொருத்தரும் தங்களுடைய கருத்தை மாற்றி மாற்றி சொல்லிக்கிட்டு இருக்கிறத என்னால் பார்க்க முடியுது. குறிப்பாக இந்த செய்தி சேனல்களில் உட்காந்து கருத்துங்கிற பேரில் வந்து வெட்டியாக பேசுகிற ஒரு கூட்டம் வந்து ஆரம்பத்தில் கூட்டம்லாம் ஓட்ட மாறாது அப்படின்னாங்க. அப்புறம் இவ்வளோ கூட்டம் கூடுதுன்னா இதை நம்ம புறக்கணிக்க முடியாதுன்னாங்க. அப்புறம் இப்போ வந்து இது வந்து ஒரு தமிழ்நாடே பார்க்காத ஒரு அரிதான ஒரு விஷயம் இது, இவ்வளோ கூட்டம் கூடுறது, இது வந்து யாருக்குமே இப்படியெல்லாம் வந்ததில்லை அப்படின்னு பேச ஆரம்பித்தாங்க. இப்போ விஜய் வந்து தவிர்க்க முடியாத ஒரு பெரிய சக்தி அப்படின்ட்டு சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. இதெல்லாம் வந்து எப்படின்னா ஒரு நேரேட்டிவ் அப்படின்னுவாங்க ஆங்கிலத்தில், ஒரு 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 கருத்தை உருவாக்குறது. அதாவது விஜய் ஒரு தவிர்க்க முடியாத சக்தின்ற கருத்தை உருவாக்குறது. அதை உருவாக்கத்தானே வந்து இவ்வளவு பாடுபட்டுக்கிட்டு இருக்காரு விஜய். என்ன என்னன்னு நான் தான் வந்து நம்பர் ஒன் சினிமாவில் அப்படின்னு அவரே சொல்லி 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 அதை பேச வைக்கிறார். அரசியல்ல நான் நம்பர் டூ, முதலிடத்துல திமுக இருக்குன்னா அவங்களுக்கு எதிராக ரெண்டாவது இடத்துல நான் தான் இருக்கேன், நான் தான் இருக்கேன், நான் தான் இருக்கேன் அப்படின்னு எல்லா இடத்துலையும் தவறாம சொல்றாப்புல. இப்போ பரப்புரைக்கு வரீங்க, அங்க என்ன பேசணும்? மக்கள் பிரச்சனையை பேசணும். நான் வந்தா என்னென்ன செய்ய போறேன் அப்படின்னு சொல்லணும். இந்த இந்த ஊர்ல இருக்கிற பிரச்சனை இவ்வளவு இருக்கு, அதை நான் எப்படி தீர்க்க போறேன் அப்படின்னு சொல்லணும். அது வந்து ஒரு கொஞ்சமாவது மண்டையில மசாலா உள்ளவன் அப்படி யோசிப்பான். ஆனா இதுக்கு என்ன சொல்லி கொடுத்து அனுப்புறாங்க? எழுதி கொடுக்குற ஸ்கிரிப்ட் எழுதி கொடுக்குற என்ன சொல்லி அனுப்புறான்னா, நீ அங்க போறல்ல, நீ போயிட்டு அங்க எதை பத்தியும் பேச தேவையில்ல, திமுகவுக்கு எதிரு நான் தான், திமுகவுக்கு எதிரணி நான் தான், நாங்க தான், நாங்கள் உண்மையான போட்டி எங்களுக்குள்ளதான், ஸ்டாலினுக்கு அப்புறம் நான் தான், ஸ்டாலினுக்கு அப்புறம் நான் தான், எப்படி ரஜினிக்கு அப்புறம் நான் தான், ரஜினிக்கு அப்புறம் நான் தான், ரஜினிக்கு ஈக்குவல் நானே, இல்லை அதை விட ஒரு படி மேலே, எப்படி இங்கே வந்து இப்படி பொய்களை சொல்லி ஒரு பிம்பத்தை கட்டமைச்சு அதுக்குன்னு கூவுறதுக்கு கொஞ்சம் பேரை வந்து அவங்க ஏற்பாடு பண்ணி அது தொடர்ச்சியாக வந்து அந்த பரப்புரையை வந்து இங்கே சினிமாவில் செஞ்சுக்கிட்டு இருக்காங்களோ அதை வந்து அப்படியே அரசியலில் செய்கிறது தான் விஜயோட நோக்கம். அதனால தான் வந்து போகிற இடமெல்லாம் இந்த மாதிரியான ஒரு நேரேட்டிவை அவர் வந்து செட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அது வந்து மீடியா வந்து அதை பெரிய அளவுக்கு பரப்பிக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த செய்தி சேனல்கள்லாம் பார்த்தீங்கன்னா பாட்டு போடுறாங்க. ஆமாம், நான் அந்த வாகனம் போகுது, அவனோட வாகனம் அல்லது விஜயோட அந்த அவர் வந்து அந்த ஊருக்குள்ள நுழையிறாரு அப்படின்னு உடனே வந்து பின்னணியில பாட்டை போடுறானுங்க. டேய், நீங்க எல்லாம் உண்மையிலேயே அந்த ஊடகங்கள் தானா, இல்லை வேற ஏதாவது தொழில் பண்றீங்களா? அவன் பிரச்சாரத்துக்கு போறான், அது அவனுடைய பிசினஸ், அது அவனுடைய சொந்த தொழிலாட்சி, அது அரசியல், அது பொது சேவையெல்லாம் ஒன்றும் கிடையாது. விஜய்க்கு அந்த நோக்கமெல்லாம் இல்லை. அவன் எதுக்காக வராங்கிறது எல்லாருக்குமே தெரியும். என்ன பர்பஸ்ல வந்து இந்த அரசியல் நுழைஞ்சிருக்கா. எடுத்த எடுப்புலேயே நான் எந்த சேவையும் செய்ய மாட்டேன், மக்களுக்காக களத்தில் இறங்க மாட்டேன், நேராக நான் ஆட்சியில் உட்காரத்துக்கு மட்டும்தான் வருவேன்னு ஓப்பனாக ஒருத்தன் சொல்லிட்டு வரான்னா அவனுடைய நோக்கம் என்ன? அவன் எப்படி மக்கள் சேவை செய்வான்? இப்படி வர்ற ஒருத்தனுக்கு பின்னணி மியூசிக்கு, அதுவும் விஜய் பாடின ஒரு பாட்டை போட்டு தொடர்ச்சியாக அந்த பாட்டை ஒளிபரப்பி இந்த லைவை போட்டுக்கிட்டு இருக்கானுங்க. கொஞ்சமாவது வெக்கம் சூடு ஏதாவது இருக்கா உங்களுக்கெல்லாம்? இது ஒரு மீடியா செய்யற வேலையா? நீங்க செய்ய வேண்டிய வேலை என்ன? செய்தியை செய்தியா சொல்லணும். ஆனா விஜய்க்கு பரப்புரை செய்கிற ஒரு மீடியாவாவே மாறிட்டாங்க. விஜய் பரப்புரைக்கு போறான், அப்படி போற விஜயை வந்து இவர்கள் வந்து பெரிய அளவுக்கு அதை கொண்டாடுகிற ஒரு மனநிலையிலிருந்து இந்த லைவை வந்து போடுறாங்க அவங்க. அதைத்தான் நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ விஜயுடைய அந்த அந்த கூட்டம், விஜய்க்கு கூடுகிற கூட்டம், அதே போல விஜயினுடைய அந்த நோக்கம், அந்த பரப்புரையின் நோக்கம், இது எல்லாமே வந்து எல்லாருக்கும் தெரி வெட்ட வெளிச்சம் ஆயிட்ட ஒரு விஷயம். விஜய் வந்து டோட்டலி எக்ஸ்போஸ்டு ஆக்சுவலி. இனி வந்து விஜய் பேசுகிற எல்லாமே வந்து எழுதி கொடுத்தது தான், அது உங்க எல்லாருக்குமே தெரியும். அந்த எழுதி கொடுத்ததை தாண்டி வந்து ஒரு வார்த்தை கூட வந்து அவரால் சொந்தமாக பேச முடியாது, பேசவும் தெரியாது அவருக்கு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு விஜய் மக்கள் மத்தியில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்திட்டாரு, எழுச்சியை ஏற்படுத்தி கிழிச்சிட்டாரு அப்படின்ற மாதிரியான இந்த ஊடகங்கள் பரப்புகிற பிம்பங்களை வந்து மக்கள் நம்ப தேவையில்லை. இது நிச்சயமா வந்து பார்க்குறவங்களுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்தும். இவ்வளோ பேர் வராங்களே, இவ்வளோ பேர் வராங்களேன்னு காலையிலிருந்து வந்திருக்கிற அந்த பசங்களை எல்லாம் கேட்டால் சொல்கிறாங்க, நான் திருச்சியிலேருந்து வரேன், நான் வந்து இதில் தஞ்சாவூர்லேருந்து வரேன், திருவாரூர்லேருந்து வரேன். சரி வந்து என்னடா பண்ணுறேன்னா, நான் வந்து த விஜயை பார்க்கறதுக்கு வந்தேன், இப்படியே வந்து நான் கரூர் வரைக்கும் போவேன், கூடவே போவேன்றான். அப்போ கரூரில் சாயந்தரம் பாருங்க, இதை விட இரண்டு மடங்கு கூட்டம் இருக்கும். நாமக்கல்லில் வந்ததை விட ரெண்டு மடங்கு கூட்டம் கரூரில் இருக்கும். ஏன்னா இந்த கூட்டம் அப்படியே வந்து அந்த வண்டி பின்னாடி போகுது. விஜய்க்கு வந்து எந்த ஒரு விதியையும் நான் பின்பற்ற மாட்டேன் அப்படிங்கிற ஒரு மனநிலை. ஏன்னா இயல்பாகவே வந்து திமிரு பிடிச்ச ஒரு பையன் தான் அந்த விஜய். மிக மிக திமிரான ஒரு மனிதர். அது வந்து வெளியே பல பேருக்கு தெரியல. அவர் ஏதோ ரொம்ப வாங்கினா போங்கண்ணா அப்படின்னு உடனே ரொம்ப அடக்கம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அது அடக்கமெல்லாம் இல்லை, அது அவ்வளவு நடிப்பு. உண்மையில வந்து திமிர் பிடித்த ஒரு மனிதர். அந்த திமிரை வந்து அவர் இந்த பரப்புரை அந்த பயணங்களில் காட்டுறாரு. தமிழக அரசிடம் என்ன சொல்லி இவங்க பர்மிஷன் வாங்குறாங்க, அவங்க எத்தனை நிபந்தனைகளோட அந்த பர்மிஷன் கொடுக்குறாங்க, அதில் எந்த நிபந்தனையாவது அவங்க கடைபிடிக்கிறாங்களா அப்படிங்கிறத மட்டும் கவனிங்க. இவர்கள் எப்படிப்பட்ட ஆபத்தானவர்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். ஒரு இருபது நிபந்தனைகள் கொடுத்து இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணி நீ பரப்புரை பண்றா அப்படின்னு சொன்னா அதை பண்ண முடியாது. ஏன்னா அப்படி பண்ணா பல்லிழிச்சு போயிடும் இவனுடைய பயணம். ஒருத்தன் கூட வந்து இருக்க மாட்டான், ஓடி போயிடுவானுங்க. அல்லது இப்போ வாகனமே பின்னாடி வரக்கூடாது, இவ்வளவு கூட்டம் கூடக்கூடாதுன்னு சொல்றாங்க. எப்படி இவன் வந்து பரப்புரை செய்ய முடியுமா? தன்னந்தனியா தனியாக தான் போகணும், ஒத்த ஆளாக தான் போகணும். இந்த ஒத்த பஸ் இருக்கு பாருங்க, ஏதோ ஒரு இந்த இந்த ஊர்வலத்துக்கு போற மாதிரி பஸ், அந்த வார்த்தையை சொல்லக்கூடாது, என்ன பண்றது, கண் கண்ட்ரோல் பண்ணிக்க வேண்டியதாக இருக்குது பல விஷயங்களை. அப்படி அந்த ஒத்தை வாகனமா மட்டும்தான் போகணும் அப்படின்னு பர்மிஷன் தராங்க. அப்படி மட்டும் போக விட்டா விஜய் பரப்புரைக்கே வர மாட்டான். ஏன்னா தன்னந்தனியா வந்து எப்படி போறது, கூட்டம் இல்லாத சாலையில போக முடியாதுல்ல, பந்தா வேணும் இல்லை. அதனாலதான் என்ன பண்றான்னா அந்த விதிகளை எல்லாம் காத்துல பறக்க விட்டுட்டு இவன் பஸ்ஸு போனா பஸ்ஸுக்கு ரெண்டு பக்கத்துல ஒரு குறைஞ்சது ஒரு ஐநூறு பேராவது இருக்கணும், பின்னாடி ஒரு முப்பது நாற்பது வாகனம் வரணும், முன்னாடி ஒரு முப்பது முப்பது வாகனம் வரணும், ரெண்டு பக்கத்துலயுமே வாகனங்கள் வரணும். அப்படி வந்தா தான் அவன் பிரச்சாரத்துக்கு வந்த மாதிரி ஃபீல் பண்றான். அதனுடைய விளைவு தான் வந்து நீங்க பார்க்குற இடமெல்லாம் அதே மாதிரி செட்டப். அப்படி எங்கேயும் இல்லாம தனியா போகுது பாருங்க வண்டி, அந்த இடத்துல வந்து அவனுக்கு ஸ்ட்ரக் ஆயிடும், நின்று போயிடுவான். தொடர் வண்டி தொடராது. கூட்டம் வந்தா தான் அப்புறம் வண்டி நகரும்.
இப்படி ஒரு மனநிலையில தான் வந்து விஜய் அங்கே பரப்புரை பண்ணிக்கிட்டு இருக்கான். முழுக்க முழுக்க வந்து போலீஸுடைய அந்த கட்டுப்பாடுகளை மீறித்தான் வந்து அதை செஞ்சுக்கிட்டு இருக்கான். அது அசம்பாவிதம் நடக்கணும், வேற ஏதாவது ஒன்று விபரீதம் நடக்கணும் அப்படிங்கிறது அவருக்கு உள்ள ஒரு ஆசையாக இருக்கலாம். ஏன்னா அப்படி பண்ணாதான் கூடுதல் கவனம் கிடைக்கும், கூடுதலாக பழியை தூக்கி தமிழ்நாடு அரசு மேலே போட முடியும். எனக்கு பாதுகாப்பு கொடுக்கல, பாதுகாப்பு கொடுக்குற அளவுக்காடா நீங்கள் வச்சுன்னுக்கிறீங்க. இது எந்த அளவுக்கு தற்குறி காட்டுமிராண்டி கூட்டம் அப்படிங்கிறத பார்க்குறவன்லாம் சொல்கிறேனே, உங்களுக்கு என்ன பாதுகாப்பு கொடு, இந்த கூட்டத்துக்கிட்ட இருந்து மக்களுக்கு தான் பாதுகாப்பு கொடுக்கணும், அவங்க தான் பாவம். எனவே இந்த பிரச்சாரம்ங்கிறது முழுக்க முழுக்க ஒரு வியாபார விளம்பரம் மாதிரி. இந்த வியாபார விளம்பரத்துக்கு என்ன மரியாதை தரணுமோ அந்த மரியாதை மக்கள் வந்து நிச்சயமாக தருவாங்க. இது வந்து அதிகாரத்துக்கு அவரை தூக்கிட்டு போயிடும் அப்படின்னு இப்போ கூவ ஆரம்பிச்சிருக்காங்க அந்த பத்திரிகையாளர்ன்ற பேரில். அதை வந்து நம்பாதீங்க. நான் கடைசியாக ஒன்று சொல்லிட்டு இந்த வீடியோ முடிக்கிறேன். இந்த விஜய் கூட்டத்தை பற்றி நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். இது வந்து மேனிப்புலேட்டடு, கூடுதல் ஆட்களை சேர்த்துறது. இது நண்பர் நண்பர் ஒருத்தர் நேற்று சேலத்துலேருந்து ஃபோன் பண்ணார். அவர் ஒரு தீவிர ரஜினி ரசிகர். அவருக்கு வந்து ஃபோன் பண்ணி முப்பதாயிரம் பேர் திரட்டுனுங்க, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க, முப்பதாயிரம் பேர் வேண்டாம், ஒரு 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 ஒன்றியத்துலேருந்து முப்பதாயிரம் பேர் வேணும் அப்படின்னு எங்களுக்கு டார்கெட் கொடுத்துக்கிறாங்க, கொஞ்சம் நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆள் தெரியாமல் பேசுகிற போன வைடா அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. இப்படித்தான் வந்து அவங்க கூட்டத்தை திரட்டுறாங்க, காசு கொடுக்குறாங்க, எல்லா தற்கொலைத்தனமும் அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் அண்மையில் வந்து விஜய் நடித்த அந்த குஷின்னு ஒரு படம் ரீ ரிலீஸ் ஆச்சு. ரீ அது ஒரு நூற்றி தொண்ணூறு தேட்டர்லேயே என்னமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அந்த படத்தை தமிழ்நாடு முழுக்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது உண்மையில் கேட்டால் தெரியும், அது உண்மையில் எத்தனை தே இதுன்னு சொல்லிட்டு திரையரங்கு உரிமையாளர்கள் அந்த சங்க நம்ம திருப்பூர் சுப்பிரமணியம் மாதிரி இவங்களை கேட்டால் தெரியும் அவ்வளோ தேட்டர் கொடுத்துருக்காங்களான்னு தெரியாது. ஆனால் இவ்வளோ தேட்டரில் படம் வந்து ரிலீஸு அப்படின்னு வந்து போட்டிருக்காங்க. சரி, ஃபஸ்ட்டு டே வசூல் போடணும்ல, அதை நேற்று வெள்ளிக்கிழமை ரிலீஸு, முதல் நாள் என்ன வசூல் அப்படின்ற கியூரியாசிட்டி எல்லாருக்கும் இருக்கும். அந்த முதல் நாள் வசூலை வந்து போட்டிருக்காங்க. விஜய்க்கு பிஆர் வேலை பார்க்குற ஒரு ஐடி அது. இந்த சோசியல் மீடியாவில் ட்விட்டரில் விஜய்க்காகவே விஜய் படங்களுக்கு manipulated box office, fake box office, elevated box office, வடை வசூல் வடை, இது எல்லாம் வந்து செய்கிற ஒட்டுமொத்த குடோன் அந்த ஐடி சினி ட்ராக் அப்படிங்கிற ஒரு ஐடி உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். குறிப்பாக ரஜினி ரசிகர்கள் அத்தனை பேருக்கும் தெரியாது. இந்த ட்ராக் இந்த ட்ராக்கர் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்த ஐடியில் போடுறான். இந்த படத்தோட முதல் நாள் கலெக்ஷன் வந்து அறுபத்தாறு லட்சத்துக்கு ப்ளஸ் அப்படின்னு போட்டிருக்கான். அறுபத்தாறு லட்சம். உடனே என்ன பண்ணாங்கன்னா, நம்ம ஆட்கள் இருக்காங்கல்ல, அது அதுக்குள்ளே உள்ளே பூந்து என்ன உண்மையில் இந்த படம் கலெக்ஷன் அப்படிங்கிறத உள்ளே போயிட்டு நொங்கு எடுத்துட்டாங்க. இந்த படம் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் முதல் நாளில் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஏழாயிரத்தி முந்நூறு டிக்கெட் மட்டும்தான் விற்றுருக்கு. ஒரு நாளில் இந்த படத்துக்கு அதிகபட்சமாக விற்கப்பட்ட டிக்கெட்டுகள் எண்ணிக்கை ஏழாயிரத்தி முந்நூறு.
இப்போ இந்த ஏழாயிரத்தி முந்நூறு தமிழ்நாட்டில் தான் படம் ரீ ரிலீஸு, உலகெல்லாம் வந்து ரிலீஸ் ஆகி ஒன்றும் அது கிழிச்சிடல. இந்த ஏழாயிரத்தி முந்நூறு டிக்கெட்டை அப்படியே வந்து இங்கே அதிகபட்சம் இரநூறுபா தான் டிக்கெட்டு. இன்னும் சில திரையரங்கில் நூற்றம்பது ரூபா, நூற்றறுபது, நூற்றி எண்பது, இன்னும் சில நூற்றி இருபது இந்த ரேஞ்சில் தான் இருக்குது. ஆவரேஜாக இரநூறுபா அப்படின்னு வச்சுக்கிட்டா கூட இந்த படத்துக்கு எவ்வளோ கலெக்ஷனு? வெறும் பதினாலு லட்ச ரூபாய் கலெக்ஷன். பதினாலு லட்ச ரூபாய் ப்ளஸ் அந்த கலெக்ஷனை என்னன்னு காட்டுறான் இவனுடைய ஆளு, அறுபத்தாறு லட்சம்னு காட்டுறான். அப்படின்னா இவங்க எந்த அளவுக்கு வசூல் வடை சுடுகிறாங்க அப்படிங்கிறதுக்கு கையும் களவுமா பிடிப்பட்ட ஒரு சான்று இது. அதாவது அஞ்சு மடங்கு வந்து அதிகரிச்சு காட்டுறாங்க. ஒரு இத்து போன படம், அதுக்கு வந்து ஒரு ரீ ரிலீஸு, அதுல வந்து கிடைச்சது ஒரு சொற்ப தொகை தான். இது ஒரு பெரிய கலெக்ஷன்லாம் ஒன்றும் கிடையாது. ஆனா அதை வந்து என்னன்னு காட்டுறான், ஐந்து மடங்கு அதிகப்படுத்தி முதல் நாள் கலெக்ஷன் அப்படின்னு காட்டுறான். போட்டுட்டு அதில் வந்து அவன் ட்ராக் இது போட்டிருக்கான். முதல் இடத்துல ரீ ரிலீஸ்ல முதல் இடத்துல கில்லியா, ரெண்டாவது இடத்துல ஏதோ ஒரு படம், மூணாவது இடத்துல அது ஒரு ஏதோ ஒரு விஜய் படம், கடைசியில தான் வந்து தலைவரோட பாபா இருக்கு அப்படின்னு போட்டிருக்கான். இதெல்லாம் வந்து அந்த சினி ட்ராக்ன்ற ஐடியில போட்டது. ஆக்சுவலாக பாபாவோட கலெக்ஷன் என்னன்னு தெரியுமாடா தற்குறி பசங்களை, பதினோரு கோடி அந்த படத்தோட கலெக்ஷன், ரீ ரிலீஸ் கலெக்ஷன். ரஜினி வந்து மனசார வந்து அவர் சந்தோஷப்பட்டு திரும்ப வந்து அந்த படத்தில் ஒர்க் பண்ணவங்களுக்கெல்லாம் வந்து அவர் பணத்தை கொடுத்ததா சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு வசூலித்த ஒரு படத்தை என்னன்னு காட்டுறீங்க. இவங்க எப்போதும் எப்போதுமே நல்லா ஓடி கலெக்ட் பண்ண படத்தை எல்லாம் வந்து எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரத்துக்கு மட்டமாக வந்து காட்டுவாங்க. என்ன கொடுமைன்னா இதை வந்து ஒரு ஆதாரமாக மெயின் ஸ்ட்ரீம் மீடியா எடுத்து போடும். அதே போல் சில தற்கொலைகள் வந்து இதை அப்படியே தொடர்ந்து பரப்புவாங்க. இது உண்மையா பொய்யான்னு கூட தெரியாத பல ரசிகர்கள் அதை அப்படியே நம்பவும் செய்வாங்க. அதுதான் கொடுமை. ஸோ இதை எதுக்கு சொல்றேன்னா, இவர்களுடைய ட்ராக்ங்கிறது இப்படித்தான். அது சினிமாவில் எவ்வளவு முடியுமோ அவ்வளோ கேவலமான ஒரு ட்ராக் தான் விஜய் அண்ட் கோவோடது. அதே போல் அரசியலில் இப்போ எழுத ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த கேவலமான ஸ்கிரிப்டை அரசியலில் எழுத ஆரம்பிச்சிருக்காங்க. அது சனிக்கிழமை சனிக்கிழமை வந்து பல்லளிக்குது. இந்த சனிக்கிழமை நாமக்கல்லையும் கரூர்லேயும் வந்து அது பல்லளிச்சிருக்கு. நாமக்கல்லில் பெரிய கூட்டம் இல்லை, அது அப்படியே வந்து கரூருக்கு வரும்போது பல மடங்கு அதிக கூட்டமாக வந்து அவங்க காட்டுறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. அதுக்கு மீடியா முழு ஒத்துழைப்பு கொடுக்குது. இந்த அரசுக்கு எதிராக தான் வந்து அவங்க இது எல்லாத்தையும் செய்யறாங்க, செயல்படுறாங்க. இதை அரசாங்கமும் பார்த்துக்கிட்டு தான் இருக்குது, மக்களும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்க. மக்கள் வந்து ரொம்ப தெளிவாக இருக்கணும். ஏன்னா ஒரே பொய்யை திரும்ப திரும்ப சொல்லும் போது அதை நம்புற ஆபத்து இருக்கு. அதனால அந்த ஆபத்து தமிழ்நாட்டுக்கு நேர்ந்துடக்கூடாது. விஜய் என்பவன் இந்த தமிழ்நாட்டுக்கு ஒரு வேண்டாத ஆணி, ஒரு வேண்டாத ஒரு குப்பை. அது அதை மனசுல வச்சுக்க. நிஜமாவே சொல்றேன், விஜய்ங்கிறவன் இந்த தமிழ்நாட்டுக்கு வேண்டாத ஒரு குப்பை. அதை எங்கேயாவது தூக்கிட்டு போயிட்டு அழிக்கணும்.